தமிழக அரசின் அடுத்து சூப்பர் திட்டம் 50,000 ரூபாய் வேண்டுமா? உடனே விண்ணப்பிக்க அழைப்பு. தமிழக அரசு மகளிர் முன்னேற்றத்திற்காக பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக கைம்பெண்கள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள் மற்றும் பேரிளம் பெண்களுக்கு ரூபாய் 50,000 மானியம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த மானியத்தை பெறுவதற்கான தகுதிகள் மற்றும் விண்ணப்பிக்கும் முறை இங்கும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழக அரசு சார்பாக மகளிர் முன்னேற்றத்திற்காக பல்வேறு நலத்திட்டங்களும் செயல்படுத்தி வருகிறது. புதுமை பெண் திட்டம், பெண்களுக்கு இலவச பயண திட்டம், திருமண உதவி திட்டங்கள், குடும்ப ஆலோசனை மையம் மற்றும் தொட்டில் குழந்தை திட்டம், தையல் இயந்திரம் இலவசமாக வழங்கும் திட்டம் உள்ளிட்டவைகள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டும் வருகிறது. இது மட்டுமல்லாமல் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யும் பெண்களுக்கு முக்கியத்துவம் வழங்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக பல்வேறு பிரபல தனியார் நிறுவனங்கள் பணியாளர்கள் தேர்வில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தும் வருகிறது. 2 பெண் குழந்தைகள் பிறந்தால் 50,000 உதவித்தொகை வழங்கும் திட்டமும் செயல்படுத்தப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் அதன் ஒரு பகுதியாக மகளிர் முன்னேற்றத்திற்காக 50,000 ரூபாய் மானியமாக வழங்கும் திட்டத்திற்கு விண்ணப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கைம்பெண்கள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்கள் மற்றும் பேரிளம் பெண்கள் தமிழக அரசின் ரூபாய் 50,000 மானியம் வழங்கும் திட்டத்திற்கு ஆதரவற்ற மகளிர் நல வாரியத்தில் விண்ணப்பித்து பயனடையுமாறு கேட்டுக்கொண்டுள்ளனர் அப்படின்னும், மேலும் தமிழக அரசு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை மூலம் அரசாணை நிலை எண் 49 நாள் மற்றும் 12/8/2024 கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் பேரிள பெண்களால் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள 200 பயனாளிகளுக்கு சுய தொழில் செய்வதற்கு ரூபாய் 50,000 வீதம் சுய தொழில் செய்து சுயமரியாதையுடன் வாழ்வதற்கு அப்படி 1 கோடி ரூபாய் மானியம் வழங்கியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளனர். இத்திட்டத்தின் கீழ் பயனடைய பின் வரும் தகுதிகளை கொண்டிருக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு விண்ணப்பிக்க என்னென்ன தகுதிகள் வேண்டும்? கைம்பெண்கள் வாரியத்தில் பதிவு செய்து உறுப்பினராக இருக்க வேண்டும். வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பவர்களுக்கு முன்னுரிமை. 25 முதல் 45 வயதிற்குள்ளதாக இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் 1,20,000க்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஒருவர் ஒரு முறை மட்டுமே மானியம் பெற தகுதி உடையவரும் ஆவார். அது மட்டுமல்லாது மேலும் கைம்பெண்கள் நலவாரியத்தில் உறுப்பினர் ஆவதற்கு www.tamilnaduwidowwelfareboard.in.government.in என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பித்து உறுப்பினரும் ஆகலாம். சுயதொழில் செய்வதற்கு மானியம் பெற அளிக்கப்படும் விண்ணப்பத்துடன் இந்த சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் பேரிள பெண்கள் என்பதற்கான சுய அறிவிப்பு, வருமான சான்று மற்றும் குடும்ப அட்டை நகல் மற்றும் ஆதார் அட்டை நகல், தற்பொழுதைய வசிப்பிட முகவரிக்கான ஏதேனும் ஒரு சான்று மேற்காணும் சான்றிதழ்களுடன் கைம்பெண்கள் ஆதரவற்ற மகளிர் நலவாரியத்தில் விண்ணப்பித்து பயனடையுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிற்றுண்டி கடைகள், நடமாடும் பழச்சாறு கடைகள் மற்றும் நடமாடும் உணவகங்கள் மற்றும் பழங்கள் மற்றும் காய்கறிகள் சலவை கடைகள் போன்ற சுய தொழில் செய்ய உதவி செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.